இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் manoj bharathiraja மாரடைப்பால் உயிரிழந்தது பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கிய தாஜ்மஹால் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். தொடர்ந்து சமுத்திரம், கடல் பூக்கள், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம் போன்ற படங்களில் கதாநாயகனாகவும், பல்லவன், ஈரநிலம், மகாநடிகன், மாநாடு, அன்னக்கொடி உள்ளிட்ட படங்களில் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்துள்ளார். கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கார்த்தி நடிப்பில் வெளியான விருமன் திரைப்படத்தில் நடித்திருந்தார். இதற்கு முன்னர் உதவி இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். மலையாள நடிகையான நந்தனா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவருக்கு இரண்டு பெண் குழந்தைகளும் இருக்கின்றனர். இந்த நிலையில்தான் மனோஜ் பாரதி ராஜாவுக்கு சில நாட்களுக்கு முன்பு இதய ஆபரேஷன் நடந்துள்ளது. இச்சூழலில்தான் இன்று மாலை சேத்துப்பட்டில் உள்ள அவருடைய வீட்டில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் ரசிகர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் உயிரிழந்த மனோஜ் பாரதி ராஜாவிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இசைஞானி இளையராஜா உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.